சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். Tariffs are taxes paid by American importers. அதாவது அமெரிக்காவில் அந்த 50% நம்மளுக்கு இந்தியாவுக்கு விதித்த வரி இருக்குல்ல, இது ஆக்சுவலாக யார் பே பண்ணுறது? ஆக்சுவலாக this one அமெரிக்காவில் இறக்குமதி செய்வார்கள். அவங்க யாருக்கு இது வந்து நம்ம இந்தியா பே பண்ணுறதில்ல, ஃபாரின் கவர்மெண்ட்ஸ் பே பண்ணுறதில்ல. இந்த பணம் யார்கிட்டருந்து வருது? ஒன்று யூஎஸ் பிஸ்னஸ் பே பண்ணணும். இல்லாட்டி அவங்க என்ன செய்வாங்க, அவங்க கன்சியூமருக்கு பாஸ் பண்ணுவாங்க. சைனாவோ இந்தியாவோ ஆர் மற்ற கண்ட்ரிவோ பே பண்ணுற போகிறதில்ல. இது ட்ரம்ப்புக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. இது ஃபாரின் இன்கம் அப்படின்னு சொல்கிறது முட்டாள்தனமானது. ஏன்னு கேட்டால் சொந்த நாட்டு மக்களே சூறையாடுறது அப்படின்னு இது கரெக்டான டெலிபரேஷன். ஆனால் பிரச்சனை என்னன்னா, இப்போ இந்தியாவுக்கு 50% வரி போடும்போது இப்போ திருப்பூரில் இருக்க ஆடை இதெல்லாம் ஏற்றுமதி இதெல்லாம் பாதிக்கப்படும். அதை விட கம்மியாக எங்கே பங்களாதேஷில் கிடைக்கும், வியட்நாமில் கிடைக்கும். அப்போ அமெரிக்கன் இம்போர்ட்டர்ஸ் எங்கே ப்ரிஃபர் பண்ணுவாங்க? இந்தியாவை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. அதனால் இந்திய தொழில்கள் தான் பாதிக்கப்படும்.